தேமுதிக கொடி நாள் திருப்பூர் தெற்கு மாவட்ட சார்பில் தாராபுரத்தில் மாவட்ட செயலாளர் ஆறுமுகசாமி கொடியேற்றினார். கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தேமுதிகவின் கொடிநாள் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆறுமுகசாமி தலைமையில் தாராபுரம் நகரம் முழுவதும் கொடியை ஏற்றி வைத்தார். தேமுதிக கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி தேமுதிகவினரால் கொடிநாளாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவையொட்டி தேமுதிகவின் இருபத்தி நான்காம் ஆண்டு கொடிநாள் விழாவில் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் ஆயிரம் பேருக்கு உணவுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட செயலாளர் ஆறுமுகசாமி தெரிவிக்கையில், கட்சி கொடிக்கு என்று ஒரு நாளை அறிவித்து அதனை கொண்டாடும் ஒரே கட்சி தேமுதிக மட்டும்தான். எனவே இந்த கொடி நாளை நாம் அனைவரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் தேதி தேமுதிக உதயமான போது நற்பணி மன்ற கொடி கழக கொடியாக மாற்றப்பட்டது. கழக கொடியில் இடம்பெற்றுள்ள வர்ணங்களுக்கு கழகத்தின் கொள்கையும் தமிழகத்தில் நிகழ வேண்டிய மாற்றத்தையும் குறிப்பதாக அமைந்துள்ளது. சிவப்பு நிறம் ஜாதி, மதம், இனம், மொழி என்று எல்லா பேதங்களுக்கும் அப்பாற்பட்டு நாம் அனைவரும் இரத்தத்தால் ஒன்றுபட்டவர்கள், ஒன்றே குலம் ஒரே இனம் என்பதை வலியுறுத்தும். வளமான தமிழகத்தை உருவாக்கி அனைத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வறுமை கோட்டிற்கு கீழே மக்களே இல்லை என்ற நிலையை நிரூபித்து தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் அழைத்து சென்று வளமான தமிழகத்தை மங்களகரமாக உருவாக்குவதே மஞ்சள் நிறமாகும். கருமை நிறம் வறுமை, லஞ்சம், ஊழல் என்ற இருள் தமிழகத்தை சூழ்ந்துள்ளதை குறிக்கும். மூவர்ண கொடியின் மையத்தில் அமைந்துள்ள புரட்சி தீபம் தமிழகத்தில் உள்ள இருளை அகற்றி மாற்றத்தை உருவாக்கி நல்லதொரு மக்களாட்சியை கொண்டு வந்து தலைவர் கேப்டன் மறைவிற்கு பிறகு அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மூலம் நமது திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் புரட்சியை ஏற்படுத்தி தமிழகத்தை ஒளிமயமாக்க அன்னியார் பிரேமலதாவின் கருத்தை வலுப்படுத்த இந்நாளில் சூழலை ஏற்போம் என இவ்வாறு பேசினார். இந்த நிகழ்ச்சியின் போது தாராபுரம் நகர செயலாளர் ஐ ஷானவாஸ், தாராபுரம் ஒன்றிய செயலாளர் பொன்னாபுரம் நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாவட்ட அவைத் தலைவர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம், பொருளாளர் தாளக்கரை அண்ணாதுரை, துணை செயலாளர் ஆலம்பாளையம் கந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
ஒன்றிய கழக செயலாளர்கள் மூலனூர் வெங்கடாசலம், குண்டடம் நாச்சிமுத்து, உடுமலை சுரேஷ்குமார், உடுமலை நகர செயலாளர் ராமச்சந்திரன், செயற்குழு உறுப்பினர் கிரி, பொதுக்குழு உறுப்பினர்கள் அழகியம் பெரியசாமி, முண்டுவேலம்பட்டி குணசேகரன், மகளிர் அணி ஷர்மிளா மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்களும் மகளிர் அணியினரும் கலந்து கொண்டார்கள். முடிவில் தாராபுரம் நகர பொருளாளர் முனியப்பன் மற்றும் ஜோசப் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.